Vettaiyan படத்துடைய ட்ரெய்லர் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாடி இருக்கிறது. ஒரு சைட்ல ரஜினி சார் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன நியூஸ்.
அந்த இதய பகுதியில் உள்ள அந்த அடைப்பு சரி பண்ணியிருக்காங்க. வயிற்றுல வந்து ஒரு ஸ்டண்ட் மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. வயிறு வீக்கமாக இருந்திருக்குது. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை, க்ளீனாக இருக்கார். ஒரு ரெண்டு மாதம் ஓய்வு தேவை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. கூலி படத்தில் வந்து பிசிக்கலான சில காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டதாக அதாவது அது பார்த்தீங்கன்னா லோகேஷ் போட்டு ஒரு பக்கம் துவச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வந்து Rajinikanth டக்குன்னு ஒரு பதினஞ்சு நாளில் ரெடி ஆகிட்டு ஷூட்டிங் போகலாங்கன்னு சொன்னாலும் சொல்லலாம். வந்து
தமிழ் திரையுலகிலே வந்து ஏன் அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்காருன்னா ஃபேன்ஸ் அவர் மேல வச்சிருக்க அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு பாசம் தான். அவருக்கு ஒரு டைம் உடம்பு சரியா இருந்தப்போ எல்லாருமே பால் காவடியில எடுத்தாங்க, மண் சோறெல்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ ரஜினி ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க
நேரத்தில் எல்லாருக்குமே பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வந்து அவங்க எல்லாம் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சேர்த்து சிங்கப்பூர் போய் அப்புறம் அந்த அறுவை சிகிச்சைலாம் இதுவாகி திரும்ப வந்தப்போ ஒரு ஃபேன்ஸ் நடத்தின ஒரு விழாவில் கலந்துக்கிட்டார் ஒய்எம்சியில். அவர் பேசுனது என்னென்னா,
சார்? வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ வேட்டையன் படத்துடைய ட்ரெய்லர் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாடி இருக்கிறது. ஒரு சைட்ல இருந்தாலுமே ரசிகர்கள் ஒரு சைடு வந்து கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்காங்க. காரணம் ரஜினி சார் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன நியூஸ்.
கண்டிப்பாக
அதாவது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா ஷூட்டிங் போனவர் திடீர்னு ஏதோ உடம்பு பிரச்சனையால இந்த மாதிரி போறாரு, அப்போலோ போய் அட்மிட் ஆகுற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஃபேன்ஸ் எல்லாருமே டோட்டலாகவே தமிழ் திரையுலகம் எல்லாருமே வந்து கொஞ்சம் சோகத்தில் தான் சார் ஆடினாங்க. இப்போ என்ன சார் ஆக்சுவலாக நிலைமை?
இல்லை, நாளைக்கு அவர் இந்த வீடியோ வெளியேற இன்றைக்கி வந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆகிடுவார். அந்த இதய பகுதியில் உள்ள அந்த அடைப்பு சரி பண்ணியிருக்காங்க. வயிற்றுல வந்து ஒரு ஒரு ஸ்டண்ட் மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. வயிறு வீக்கமாக இருந்திருக்குது. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை, க்ளீனாக இருக்கார். ஒரு ரெண்டு மாதம் ஓய்வு தேவை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு என்னென்னா, கூலி படத்தில் வந்து பிசிக்கலான சில காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டதாக அதாவது அது பார்த்தீங்கன்னா லோகேஷ் போட்டு ஒரு பக்கம் துவச்சிக்கிட்டு இருக்காங்க தலைகீழ.
நான் இப்போ அதான் சார் கேட்கலான்னு.
ம்
அதாவது ஃபேன்ஸ் கேட்கிற கேள்வி என்னன்னா, அவருக்கு எழுபத்தி நாலு வயசு ஆக போகுது, அவர் நினைச்சாருன்னா பெருசா ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இல்லாமே ஒரு நாள் மாஸ் பண்ணாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஆனால் லோகேஷ் வந்து அவரோட ஃபிலிம் மேக்கிங் எப்படி அப்படிங்கிறது தெரியும். அந்த ஃபைட் சீக்வன்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ தலைவர் வந்து கூலி படத்துல நிறையவே ஃபைட் சீக்வன்ஸ் ஸ்டென்ட் எல்லாம் இருக்குது. ஸோ அவர் அந்த மாதிரி ஸ்டென்ட் சீக்வன்ஸ் ஏதோ பண்ணும் போது தான் லோகேஷ்னால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பொருளையை கிரியேட் பண்ணி விட்டுருக்காங்க சார்.
இல்லை, அது தெரியும் இல்லைங்களா அவருக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்தில் Rajinikanth வந்து அந்த உடல்நிலை சரியில்லாமல் திரும்ப வந்திருந்தப்பெல்லாம் வந்து ஒன்று ஐஸ்வர்யா இல்லை சௌந்தர்யா கூட வந்திருப்பாங்க. அவருக்கு எந்த நேரத்தில் மாத்திரை கொடுக்கணும், எப்படி பார்த்துக்கணும், எந்த மாதிரி உணவு கொடுக்கணும். இப்போ அவர் ஆர்வத்தில் அதிகமாக நடிக்க ஆரம்பித்தா கூட போதும் டைரக்டர்கிட்ட சொல்லி இது பண்ணால் அதுக்கப்புறம் அவர் தடுத்துட்டார். உங்களை மீறி டைரக்டருங்க ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க வேணான்னு சொல்லிட்டார் வந்து. இதெல்லாம் தாண்டி வந்து லோகேஷ்க்கு சொன்ன மாதிரி தெரியும், இவரெல்லாம் அப்படியே இருந்தால் கூட ரஜினி ஒத்துக்க மாட்டார் இல்லைங்களா. அவருடைய உடல்நிலை என்னன்னு தெரியும்.
ஆக்சுவலாக இதையே பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் சேர்ற அன்னைக்கு ஈவினிங் வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி, சார் உங்களை மீட் பண்ண வரலாம், அதை குகன் அவங்க பையன்கிட்ட சொல்லியிருக்காரு. அவருக்கு ஷாக் ஆகி போய் அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. அப்பா கிட்ட சொன்னோடனே நாம் போய் பார்க்கலாம், சார் வர வேணாம்னு. இல்லை இல்லை, ஏன்னா அவருக்கும் வயசாகிடுச்சு, உடம்பு முடியல, நான் தான் வருவேன்னு சொல்லி எஸ்பி முத்துராமன், ஏவிஎம் சரவணன், குகன் அவங்களுடைய மகன்லாம் நின்று இது பண்ணியிருப்பாங்க. எஸ்பி முத்துராமனுக்கு வந்து கலைஞர் எனும் தாயின்னு ஒரு புத்தகத்தை கொடுத்துருப்பாரு. ஏவிஎம் சரவணனுக்கு ஒரு திருவள்ளுவர் சிலையை கொடுத்துருப்பாரு. ஆக்சுவலாக என்ன நடந்தது அங்கே அப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்தில் சொன்னதுன்னா, இது ஒரு மரியா மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பை தாண்டி வந்து இப்போ கூலி படத்துக்கு அடுத்து ஜெயிலர் டூவோ அல்லது அதுக்கு அடுத்து வந்து டொவினோ தாமஸை வச்சு ஒரு படம் டைரக்டர் ஜூடுன்னு ஒரு படம், ஜூடு படத்தினுடைய டைரக்டர் ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு.
ஜூட் ஆண்டனி.
அந்த படத்தையோ ஏவிஎம் தயாரிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களான்னு கேட்டதாக ஒரு தகவல் வந்து. எனக்கு அவருக்கு என்னென்னா, ரஜினியுடைய திரைவாழ்வில் மூன்று நிறுவனங்கள், தயாரிப்பு நிறுவனம் தான் அவரை வந்து மேலே கொண்டு வந்தது. ஒன்று வந்து தேவர் ஃபிலிம்ஸ், இன்னொன்று வந்து சத்யா மூவிஸ், இன்னொன்று ஏவிஎம். நீங்கள் ஏவிஎம்னாலே முரட்டுக்கால தான் நமக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொன்னது. அவங்களுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரியல. அங்கேருந்து வரும்பொழுது தான் அந்த உடல்நிலை அவருக்கு ஒரு மாதிரி மாறி இருக்குது, அது தெரிஞ்சிருக்குது. அது கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார். வந்து சரி பண்ணிட்டாங்க. ஒன்றும் பெரிய மேஜரான இது இல்லை. அறுவை சிகிச்சை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோன்னு சொல்லியாச்சு. ஓய்வு கண்டிப்பாக. எல்லாம் வயது ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயது, எவ்வளோ எவ்வளோ வாட்ஸ் லைட்டில் நின்று இருப்பாங்க, எந்த ஸ்டண்ட்டு, அதுவும் டூப் போடாமலாம் நடிச்சிருக்காரு வந்து.
அது லோகேஷ் படம்னா நைட் ஷூட்டிங் கண்டிப்பா இருக்கும்.
ஆமாம், இல்லை பொதுவாகவே இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து தாண்டி வந்திருப்பாங்க. இப்போ என்னென்னா கூலி படத்தினுடைய அந்த பெரிய இவங்க எதிர்பார்த்த மாதிரி இப்போ வைசாக்கில் வந்து ஹார்பரில் எடுத்தாங்க இல்லைங்களா, அதை வந்து ஒரு க்ரீன் மேட்டில் எடுத்துக்கலாமா? இன்றைக்கி அவ்வளோ தொழில்நுட்பம் வந்துடுச்சு வந்து, இன்றைக்கி டிஐஜிங்கெலாம் வந்துடுச்சு, எடுத்துக்கலாமான்னு. ஆக்சுவலாக முதல்ல அவங்க பிளான் பண்ணது தூத்துக்குடி துறைமுகம் தான். அந்த ஃபேன்ஸு கட்டுக்கடக்காத ஃபேன்ஸ் வந்துடுவாங்க அப்படின் போது தான் அங்கே போய் மாறினது. இதில் கொஞ்சம் இதுவாகும், ஒரு ரெண்டு மாதம் ஓய்வுன்னா அந்த படப்பிடிப்பு கொஞ்சம் நிற்கும். நான் அது கூட ஒரு ஒரு மாதிரி ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வந்து Rajinikanth டக்குன்னு ஒரு பதினஞ்சு நாளில் ரெடி ஆகிட்டு ஷூட்டிங் போகலாங்கன்னு சொன்னாலும் சொல்லலாம் வந்து. என்ன மேஜிக் பண்ணாலும் அவருக்கு எதுவும் கண்டிப்பாக அவருக்கு வந்து ரசிகர்களும் ஆண்டவனுடைய அருளும் பிரார்த்தனைகளும் அவரை வந்து மென்மேலும் வந்து நல்லா வச்சுருக்கும்.
ஓகே சார், அவரோட ஹெல்த் கண்டிஷனில் வந்து இப்போ டாக்டர் சொன்ன ரிப்போர்ட் என்னன்னா, அந்த ஸ்டென்ட் அந்த இது ஒன்று வச்சிருக்காங்க அவருக்கு அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வரவர் வந்து அடுத்தடுத்து ஷூட்டிங் இப்போ என்னதான் ரெண்டு மாதம் ஓய்வு பெற்று அடுத்து வந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் அந்த பாடி ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. அதாவது அவருக்கும் கொஞ்சம் நல்லாவே ஏஜ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஹெல்த் கண்டிஷன் பார்க்கணும் இல்லை சார். ஸோ அந்த மாதிரி சூழல்கள் ஏதாவது வரும்போது அங்கே ஏதாவது மாற்றங்கள் நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக இருக்குங்க வந்து. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடம்பு தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது நான் கூட பேசியிருப்பேன். நான் படையப்பா படத்துக்கு சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சு ஆகணும் பொழுது அவர் இந்த நிலைமையில தான், இதை விட கொஞ்சம் இதுவாகவே இருக்கார் வந்து. அவர் நடமாட்டமே கம்மியாக இருக்கார். அப்போ கே எஸ் ரவிக்குமார் சார் இல்லை சார், அவங்க ராம்குமார் சாரும் பிரபுவும் வந்து பார்த்துக்கிறாங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு ரஜினி போய் பேசுகிறாரு. அன்னை இல்லத்தோட நானும் இன்னொரு பையன் சொல்லி அவர் கூட்டின்னு வந்து ஸ்பாட்டில் மைசூரில் ஷூட்டிங்கில் ஒரு படிக்கட்டில் ஏறுற ஒரு காட்சியில் சிவாஜி ஏறக்கூடாதுன்னு இவங்க முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. டேய் நான் பார்க்காதது நடிப்பு சிங்கம் தானே, ஏறினப்போ யூனிட்டே கை தட்டிட்டு இருக்குது. அப்படி அவரை வந்து பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் சேர்க்குற வரைக்கும் ரஜினிக்கு உண்மையிலேயே வந்து அல்ல இல்லை. ஏன்னா ஒரு நடிகர் திலகம் ஒரு பொக்கிஷமான ஒரு நபர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் பொழுது அந்த படத்தில் நீங்கள் அந்த உடல்நிலை சரியில்லாதவர் சோர்ந்து அதெல்லாம் தாண்டி சிவாஜி கலக்கியிருப்பார் வந்து வெறும் நின்றுபடியே. அதுமாதிரி ரஜினிக்கு வந்து உடல்நிலை கருத்தில் கொண்டு சும்மா மகன்கள்லாம் விட்டுருவாங்களா வந்து, அதனால் ரொம்ப கடுமையான காட்சி, உடல்நிலை வருத்தி கொள்ளக்கூடிய இதெல்லாம் இருக்காது. இன்றைக்கி தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ந்து போச்சு வந்து நீங்கள் ஆளே இல்லாமல் பேச வைக்கலாம் வந்து அந்த மாதிரியான தொழில்நுட்பம்லாம் வந்தாச்சு. ஆனால் அதெல்லாம் ஒத்துப்பாரான்னு தெரியல. சில காட்சிகள் அவரே அடம்பிடிச்சு நான் தான் நடிப்பேன்னுவார். கொஞ்சம் பழையபடியான கொஞ்சம் அந்த ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதிலிருந்து அவர் மீண்டு வந்துடுவார் தான் என்னுடைய கருத்து.
இப்போ இந்த மாதிரி நிலவை போயிட்டு இருக்கும் போது ஆல்ரெடி இந்த ஃபகத் ஃபாசிலுடைய அந்த வருகைக்காக ரெண்டு மாசம் வந்து கொஞ்சம் கூட தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ லோகேஷ் ஓகே சொல்லியிருந்தாரு. அது கொஞ்சம் சர்க்காசமா ஒரு கலாய்ச்சி ஆடியோ லான்ச்ல பேசியிருந்தாங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இது முடிச்சுட்டு வரும்போது இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஓய்வு அப்படிங்கும் போது கூலி படத்தோடைய அந்த ரிலீஸ் தேதி எப்போ நம்ம எதிர்பார்க்கலாம்? ஏன்னா ஆல்ரெடி ஏப்ரல் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணாங்க. பட் இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலையினால வேட்டையனால கொஞ்ச நாள் தள்ளி போகுது. இப்போ அவரோட ஹெல்த் கண்டிஷனால தள்ளி போகுது. ஸோ கூலியை நம்ம அடுத்த எப்போ சார் எதிர்பார்க்கலாம்? ஏன்னா கிட்டத்தட்ட ரஜினி சார் படம்னா ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்க.
இல்லை, ஏப்ரல் தான் வந்து அதிகாரப்பூர்வமாக இது பண்ணலாம். தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் வந்து. ஆனால் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சம்மர் லீவில், மே மாதம் சம்மர் லீவில் வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு வேளை அப்படின்னா சரி அவர் வந்து எடுங்க நீங்கள் பார்த்துக்கலாம் ஆச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லலாம் வந்து. அப்படின்னா அது டக்குன்னு முடிச்சிடலாம். ஒரு டைரக்டர் கையில் தானே இருக்குது வந்து. நீங்கள் எல்லாத்தையும் வந்து அவுட்டோரில் போகிற விஷயத்தை வந்து குறைச்சி இன்டோர்லேயே ஸ்டுடியோலேயே எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் அதை டாக்கி போர்ஷனை கட கடகடன்னு முடிச்சுட்டு இன்றைக்கி ஸ்பாட் எடிட்டிங் வந்துருச்சு, ஸ்பாட் டப்பிங் வந்துருச்சு. ஒரு காட்சி எடுத்து முடிச்ச உடனே ஸ்பாட் டப்பிங்லாம் வந்துருச்சு. ஏன்னா இது தக் லைஃபே அப்படி தான் பண்ணிட்டு போயிருக்கார் வந்து கமலஹாசன் வந்து. காஞ்சிபுரத்தில் பக்கத்தில் படப்பிடிப்பு படப்பிடிப்பு முடிஞ்சு அங்கேயே அப்பயே டப்பிங் பேசி டக்கு டக்குன்னு முடிச்சு அமெரிக்காவுக்கு போகிறது பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் வந்துருச்சு. மேபி அவங்க நினச்ச மாதிரி ஏப்ரல் பதினாலே கூட கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடலாம் தமிழ் புத்தாண்டுக்கு. இல்லைன்னா ஒரு சம்மர் ட்ரீட் ட்ரீட்டாக இருக்கட்டும் இது அப்படின்னு கூட கொண்டு வரலாம், வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இறுதியாக சார், ரஜினி சாருக்கு பலமுறை இந்த மாதிரி ஹெல்த் கண்டிஷன்ஸ்னால அவர் போய் ட்ரீட்மெண்ட் ஆகட்டும், அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு யூஎஸ் போயிருந்தாரு. அதுக்கு முன்னாடி ஒரு டைம் உடம்பு சரியாமல் இருந்தார். அதுவும் ரொம்ப தமிழ் திரையுலகிலே வந்து ஏன் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்னா ஃபேன்ஸ் அவர் மேலே வச்சிருக்க அந்த ஒரு க அன்பு, அந்த ஒரு பாசம் தான். அவருக்கு ஒரு டைம் உடம்பு சரியா இருந்தப்போ எல்லாருமே பால் காவடியில எடுத்தாங்க, மண் சோறெல்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ ரஜினி ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்களும் ஜேர்னலிஸ்டா ரொம்ப வருஷங்கள் அப்ப இருந்து ரஜினி சார் ஃபீல்ட்ல இருந்து இருந்து இருந்தீங்க. ஸோ எப்படி சார் இப்போ அவங்களுடைய மனநிலை?
இல்லை, இப்போ எல்லாம் வந்து நே நேற்றுல எல்லாருக்குமே பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு வந்து. டக்குன்னு இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்தோடனே ட இதுவாகிடுச்சு. அவங்க எல்லாம் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவருக்கு உடல்நிலை நீங்கள் சொல்கிற மாதிரி ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் சேர்த்து சிங்கப்பூர் போய் அப்புறம் அந்த அறுவை சிகிச்சைலாம் இதுவாகி திரும்ப வந்தப்போ ஒரு ஃபேன்ஸ் நடத்தின ஒரு விழாவில் கலந்துக்கிட்டார் ஒய்எம்சியில். அவர் பேசுனது என்னென்னா, என்னை டாக்டர்ஸ் வந்து எதையுமே தெரி எந்த எந்த நியூஸும் வந்து என் காது கொண்டு வரல, ஃப்ரீயாக விட்டாங்க. நான் இங்கே சென்னையில் வந்த பிறகு பழைய மேகசின் நியூஸ் பேப்பர்லாம் எடுத்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது, என்னுடைய உடல்நிலைக்காக ஆயிரக்கணக்கான பேர் வந்து மொட்டை வேண்டுதலுக்காக மொட்டை அடிச்சிருக்கீங்க, அப்புறம் வந்து மண்சோறு சாப்பிட்ருக்கீங்க, சர்ச்சில் பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, மசூதியில் வந்து பாத்தியா பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் மீறி ஒருத்தர் வந்து ஒரு மலையில் முட்டி போட்டுக்கிட்டே ஏறி இருக்காரு. அந்த தம்பியை நான் வர வச்சு பேசினப்போ எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் கூட எதுவும் சொல்ல, நீ ரஜினி சாருக்காக நீ பண்ணுனாங்க, எனக்கு என்ன பண்ண போகிறேன் இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு தெரியலன்னு கலங் கலங்கி போயிட்டார். அந்த நிலைமை தான் இப்போ இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் பரவி இந்த சோஷியல் மீடியா முழுக்க வந்து தலைவா தலைவா நீ மீண்டு வந்துடுவ, நீ நீ அடித்து செஞ்சுரி தூக்கிடுவேன்னு அந்த பாசம் இருக்கு இல்லைங்களா, அது இன்னும் அவர் கண்களுக்கு வச்சிடும். அதுவே அவருக்கு ஒரு எனர்ஜியாக மாறும்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா சார். அவர் வந்து என்னதான் சூப்பர் ஸ்டாரும் தாண்டி அவர் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை நீங்க சொன்ன மாதிரி. ஸோ எத்தனை இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த நெகட்டிவான வந்தாலுமே அதெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு திருப்பி நமக்கு சூப்பர் ஸ்டாரா ஸ்க்ரீன்ல வந்து ஃபேன்ஸ்லாம் கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். பல விஷயங்கள் பகிர்ந்ததுக்கும் நேரம் கொடுத்ததுக்கும் நன்றி சார்.
வணக்கம்.